2026ஆம் ஆண்டு மேஷ ராசிக்கு ஒரு திருப்புமுனையான ஆண்டாக அமையும். குறிப்பாக ஜூன் மாதத்திற்கு பிறகு திருமண முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். முக்கிய கிரக நிலைகள்: குரு பகவான்: ஆண்டின் தொடக்கத்தில் 3-ஆம் இடத்தில் இருக்கும் குரு ஜூன் 2, 2026 முதல் 4-ஆம் இடமான கடக ராசிக்கு உச்சம் பெற்று பெயர்ச்சியாகிறார். இது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வழிவகுக்கும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12-ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் இது ஏழரை சனியின் ஆரம்ப காலம், அதாவது விரயச்சனி. சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். ராகு கேது: ராகு 11-ஆம் இடத்திலும் கேது 5-ஆம் இடத்திலும் சஞ்சரிப்பது ஆசைகள் நிறைவேறவும் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கவும் உதவும். திருமண பலன்கள் 2026. 1. திருமணத் தடைகள் நீங்கும். கடந்த காலங்களில் இருந்த வரன் அமைவதில் ஏற்பட்ட தடைகள் ஜூன் மாத குரு பெயர்ச்சிக்கு பின் விலகும். ஜூன் முதல் டிசம்பர் வரை திருமண பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். 2. காதலிப்பவர்களுக்கு சாதகமான காலம். காதலிப்பவர்கள் தங்கள் விருப்பத்தை பெற்றோரிடம் தெரிவித்து அனுமதி பெற இது உகந்த ஆண்டு. குறிப்பாக பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் சுக்கிரனின் ஆதிக்கத்தால் மனதுக்கு பிடித்த துணை அமைய வாய்ப்புள்ளது. 3. கவனமாக இருக்க வேண்டிய காலங்கள். ஏழரை சனியின் தாக்கம் இருப்பதால் வரம் தேடும்போது முழுமையாக விசாரித்து முடிவெடுப்பது நல்லது. அவசரப்பட்டு எந்த உறுதிமொழியும் அளிக்க வேண்டாம். மே மற்றும் ஜூன் மாதங்களில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். 4. திருமணமானவர்கள் வாழ்க்கை. ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு துணையின் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகள் வரலாம். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது உறவை பலப்படுத்தும். ஆண்டின் இறுதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். திருமண யோகம் கூடி வரும் மாதங்கள். மார்ச் 2026 சுக்கிரன் சஞ்சாரம் நல்ல வரன்களை கொண்டு வரும். ஜூன் முதல் அக்டோபர் 2026 குருவின் உச்ச பலத்தினால் திருமண ஏற்பாடுகள் வேகமெடுக்கும். டிசம்பர் 2026 ஆண்டின் இறுதியில் சுபகாரியம் கைகூடும் அமைத்து உள்ளது. பரிகாரங்கள்: திருமண தடை நீங்க செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபடவும். வியாழக்கிழமை குரு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மலர் சாற்றி வழிபடுவது சுப பலன்களை விரைவுபடுத்தும். சனிக்கிழமை ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வது ஏழரை சனியின் தாக்கத்தை குறைக்கும். இந்த ஆண்டை பொறுத்தவரை மேஷ ராசியினருக்கு பொறுமை, நிதானம் இருந்தால் பொன்னான திருமண வாழ்வு அமையும் என்பதே பொதுவான பலன்.